இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் இது. ஆனால் வே மேக்ஸிமம் இதை நம்ம வந்து வீட்டில் செய்ய மாட்டோம். நானுமே இதை வந்து அதிகமாக செய்ய மாட்டேன். இன்றைக்கி செய்யக்கூடிய ரீசன் என்னென்னா, ஆக்சுவலாக நான் வந்து இந்த மாம்பழ சீசன் வந்துடுச்சுன்னா இதை வந்து சாப்பாட்டோட தான் மேக்ஸிமம் நான் எடுத்துப்பேன். அதை ஜூஸாவோ இல்லை வேறு எதுவாகவோலாம் எனக்கு சாப்பிட்றதுக்கெலாம் பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி நான் செய்ய காரணம் என்னென்னா, இங்கே பாருங்கள், பழம் அவ்வளோவா பழுக்கவே இல்லை, ஸ்வீட்டே இல்லை இந்த பழத்தில். சாப்பிட்றதுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி, அதனால தான் இந்த ஸ்வீட் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நம்ம சின்ன வயசுலலாம் இது வந்து விற்கும். இப்போ வேணால் இதுக்கு வந்து mangocandy அப்படின்லாம் பேர் சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு சின்ன வயசில் எனக்கு ஏதோ ஜெல்லின்ற பேரில் கேள்விப்பட்ட மாதிரி தான் ஞாபகமாக இருக்குது. அது ஏதோ ஒன்று, மாம்பழ மிட்டாயோ மாம்பழ கேண்டியோ. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்துட்டு இந்த பல்பெல்லாம் தனியாக எடுத்துடலாம். இதை மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா ஸ்வீட்டே இல்லை. ஸ்வீட்டே இல்லாமல் சாப்பிட்றதுக்கு மாம்பழம் நல்லாவே இருக்காது. அதனால தான் நான் வந்துட்டு சரி இந்த ஸ்வீட்டாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து எல்லாத்தையுமே இதை வந்து ஸ்கூப் பண்ணி எடுத்தாச்சு. நான் ஏன் பவுலில் எடுத்திருக்கேன்னா, நம்ம அப்போ தான் சுகர் போடுறதுக்கு நமக்கு அளவு தெரியும். இப்போ இதை மிக்சியில் சே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கப் அளவு இருக்குது. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. இப்போது நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரம் வச்சாச்சு. இப்போது நம்ம வந்து அரைச்ச இந்த பேஸ்ட்டை, மேங்கோ பேஸ்ட்டை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வந்து ஒரு கப் அளவு இந்த மேங்கோ எடுத்தோம் இல்லையா, அதில் முக்கால் கப் அளவு நான் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து நம்மளோட சாய்ஸ் தான், அதனால் நமக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சுகர் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு கம்பி பதம் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான்.
கொஞ்சமாக எடுத்து வச்சேன், அந்த சுகரையும் இது கூடவே ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா சுகருக்கு சுகர் நம்ம வந்து மாறுபடும். சில சுகர் வந்து நல்லா உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும், சிலது வந்து எவ்வளோ போட்டாலும் ஸ்வீட்டே ஏறாது. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ரெடி ஆகிட்டு இருக்க கேப்பில் நம்ம வந்துட்டு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா தடவி எடுத்துக்கலாம். வந்து இப்போ நான் கீ போட்டு நல்லா தடவிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கிளாஸியாக வர ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அதே மாதிரியே வந்துடும். நம்ம அப்படியே எடுத்து பிளேட்டில் ஊற்றிட வேண்டியதான். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். இருங்க, இப்போ பார்க்கலாம் செட் ஆயிடுச்சான்னு. இன்னும் கொஞ்சம் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கம்பி பதம் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம வந்து எடுத்து சேர்த்து இதை பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா அப்படி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இப்போ இதை நான் ஃபேனில் ஆற வச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போது இதை வந்துட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னங்க அவ்வளோ பெரிய சைஸாக நீங்கள் வந்து இதில் ஊற்றுறீங்க, இப்போ இவ்வளோ தான் இருக்குன்னு நினைப்பீங்க. எல்லாருமே சர்வெண்ட் அம்மா கீழ் வீட்டில் எல்லோரும் வந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி டேஸ்ட்டு பார்க்க கொடுக்க கொடுக்க எல்லாமே இதுவாகிடுச்சு. அப்புறம் தான் வீடியோ ஞாபகமே வந்துச்சு. சரி ஓகே, இது கொஞ்சம் நல்லா ஃபேனில் ஆறுனதுக்கப்புறம் வெயிலில் வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இது வந்துட்டு ட்ரை ஆகும். அதுக்கு முன்னாடியே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக நம்மளோட இந்த மேங்கோ மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஃபெயிலியர் ஆனாலும் இதை சாப்பிடக்கூடிய விஷயந்தான். அதனால் இது ஃபெயிலியர் ஆனால் கூட கவலைப்பட தேவை கிடையாது. இது இன்னுமே கொஞ்சம் நல்லா காஞ்சதுன்னா ட்ரையாக வரும். கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம எந்த ஒரு கலர் எதுவுமே சேர்க்கவே இல்லை, ஆனால் கலர் செம்மையாக வந்திருக்குது.
பின்னாடி வந்து கல்யாணம் நடந்துகிட்ருக்குது, அதனால் அதோட அந்த ட்ரம் சவுண்டு தான். நம்ம ஊர்லலாம் மேலே சத்தம் எவ்வளோ அழகாக இருக்கும், இங்கே குஜராத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்க முடியாது, கேளுங்க. சரி, ஓகே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.